இவை கிறிஸ்டல் ஃப்ளவர்ஸ் பொதுவாக எலும்புக்கூட்டு மலர் என அழைக்கப்படுகிறது. இது பெர்பெரிட்டியாசியே குடும்பத்தினை சார்ந்த பல்லாண்டு தாவர வகையாகும். DiphylleiaGrayi என்பது இவற்றின் அறிவியல் பெயர். இது வடக்கு மத்திய ஜப்பானில் மட்டுமே காணப்படுகின்றன. இது உயரமான மலைகளின் காடுகளில் சற்று ஈரமான இடங்களில் வளரும். வெண்ணிறமான இவை தண்ணீர் பட்டதும் கண்ணாடி போல் ஆகிவிடுகின்றன. இயற்கையின் மற்றும் ஒரு அதிசயம் இந்த கண்ணாடி மலர்கள். பூக்கள் காயும் போது வெள்ளை நிறத்திற்கு மாறும். மருத்துவ பயன்கள். 1960களில் தாவரவியலாளர் யானகி கிமுரா DiphylleiaGrayiன் கச்சா சாற்றில் போடோபிலின், கால்சிசின் போன்ற வேதிப்பொருள்கள் காணப்படுவதாகவும் இவை அதிக சக்தி வாய்ந்த பொருட்களாக இருப்பதை கண்டுபிடித்தார். இந்த சாறு விலங்குகளின் புற்றுக்கட்டிகளை கட்டுப்படுத்தும் எதிர்ப்பு விளைவை கொண்டுள்ளது. இயற்கையின் அற்புதமான இந்த படைப்பை காண கோடி கண்கள் வேண்டும் போல.